நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மத்திய அரசின் தீபாவளி பரிசு என்ற தகவல் வெளியாகி உள்ளது முழுமையாக எடுக்கும் வசதியை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது இதன்படி பணியாளர் மற்றும் நிறுவனம் என இரண்டு கணக்கிலிருந்தும் இருந்தும் நூறு சதவிகிதம் வரை பணம் எடுக்கலாம் கிளைம் பிரிவுகளும் மூன்றாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் திருமணம் கல்விக்காக விட்ராவல் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது அதே நேரம் வட்டி பலன்களை பெறும் வகையில் குறைந்தபட்ச இருப்புத் தொகை இருபத்தி ஐந்து சதவிகிதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உங்களுடைய பி எஃப் அக்கவுண்ட்ல இருந்து நூறு சதவிகிதம் வரைக்கும் பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க இந்நிலையில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இருபத்தி ஐந்து சதவீதம் மட்டும் மெயின்டைன் பண்ணுவாங்க அதை விட்டுட்டு மீது இருக்கக்கூடிய பணத்தை நம்ம வித்ராவல் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்